சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிப்பில் உருவான கூலி படம் ரிலீஸ். ஆலங்குளம் TPV தியேட்டரில் ரசிகர்கள் உற்சாகம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிப்பில் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் வெளிவந்துள்ள கூலி திரைப்படம் மக்களிடையே நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது. ஆலங்குளம் TPV multiplex திரையரங்கில் இன்று கூலி திரைப்படம் ஸ்கிரீன் 1, ஸ்கிரீன் 2வில் திரையிடப்பட்டது.
நிறைய ட்விஸ்ட், வித்தியாசமான கதைகள்லாம் யோசிக்கவே இல்லை. உபேந்திரா, அமீர் கான், நாகார்ஜுனா கலக்கிட்டாங்க. சூப்பர் ஸ்டார், சூப்பர் ஸ்டார் தான். சூப்பர்.
சூப்பர்.
ஐயா, அன்னைக்கு சூப்பர்யா.
சூப்பரா இருக்கா?
வேற லெவலா இருக்கு.
சரி.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
காலை 9 மணிக்கு படம் திரையிடப்பட்டது. 8:30 மணியளவில் இருந்து ரசிகர்கள் தியேட்டருக்கு வரத் தொடங்கினர். தமிழ் திரையுலகில் 50 ஆண்டுகளை கடந்தாலும் தற்போது வரை சூப்பர் ஸ்டாருக்கு உள்ள மவுசு இன்னும் குறையவில்லை.
படம் நல்லா இருக்கு சார். சரியான படம். 1000 கோடி அடிச்சிடும். எல்லா விரும்புவாங்க. 1000 கோடி அடிச்சிடும். நல்ல இதாக இருக்கும்.
50 ஆண்டு சினிமா உலகில் வந்து வெற்றி படமாக இது அமைந்திருக்கு.
இந்த படம் வெற்றியடைய பலர் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளனர். இந்த படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடன் நடிகர் சத்யராஜ், நாகார்ஜுனா, சௌபின் சாகிர், உபேந்திரா, சுருதிஹாசன், அமீர்கான் ஆகிய முன்னணி நடிகர்கள் நடிச்சிருக்காங்க. விசாகப்பட்டினம் செல்லும் கூலி தொழிலாளியின் கதைதான் இந்த கூலி திரைப்படம். அவர் ஏன் அங்கே போகிறாரு, அங்கே என்ன செய்கிறாரு என்பதுதான் படத்தினுடைய மீதி கதை. ஆக்ஷன், சண்டை காட்சிகள் எல்லாமே சூப்பராக இருக்குது. ரஜினி படத்தில் வரக்கூடிய வழக்கமான பஞ்சு டயலாக்லாம் இதில் கிடையாது. பல கோடி செலவில் பிரம்மாண்டமாக இந்த படம் உருவாக்கப்பட்டிருக்கு. கூலி படம் நன்றாக இருக்குது. ஆனால் படம் பார்த்த ரசிகர்களிடையே உற்சாகம் கொஞ்சம் குறைவாக காணப்பட்டது. படம் அப்படியே நில்லுங்க. கூலி படம் எப்படி இருந்துச்சு, உங்கள் ஒப்பீனியன் சொல்லுங்கள்.
சுமாரா இருக்கு.
எப்படி இருக்கு, நீ சொல்லுங்க. ஆ, நீங்கள்?
சூப்பரா இருக்கு.
சரி.
பார்க்க வேண்டிய படம், ஃபேமிலி படம்.
சரி.
அது ரஜினி ஃபேன்.
<laughs>